அண்மை செய்தி. சென்னை பூவிருந்தவல்லி அருகே குத்தம்பாக்கத்தில் நூற்று ஐம்பத்தி இரண்டு ஏக்கரில் அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்க மாஸ்டர் பிளான் தயாரிப்பதற்கு தமிழ்நாடு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியமானது டெண்டர் கோரியிருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
சென்னை பூந்தமல்லி அருகேயுள்ள குந்தப்பா குத்தம்பாக்கத்தில் அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு திரைப்பட விழாவில் தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கரில் ஐநூறு கோடி ரூபாயில் அமைக்க திட்டம் வகுக்கப்படும் என்றும் இதற்கான மாஸ்டர் பிளான் தயாரிக்க டெண்டர் கோரியது தமிழ்நாடு உட்கமை உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியம். இது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இது நவீன திரைப்பட நகரத்தில் ப்ரீ புரொடக்ஷன் பணிகளை மேற்கொள்ள சிறிய பெரிய அளவிலான ஸ்டூடியோ மற்றும் படப்பிடிப்பு நடக்கும் அறைகள், உட்புறம் மற்றும் வெளி செட்டுகள் அமைப்பதற்கான இடங்கள், விஎஃப்எக்ஸ் மற்றும் டிவி ஸ்டூடியோ, பணிமனை உணவகம், ஐந்து ஐந்து ஃபைவ் ஸ்டார் உணவகம், அலுவலகங்கள் ஆகியவை அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஒரு திரைப்படம் அமைப்பதற்கு என்னென்ன தேவையான ஒரு இடங்களோ அல்லது அதற்கான ஸ்டூடியோ அனைத்துமே இதில் அமைக்கப்படும் என சொல்ல தெரிவிக்கப்பட்டுள்ளது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் மேற்கொள்ளவும் recording, dubbing, editing, sound mixing studio அமைக்கவும் இந்த இந்த திரைப்பட நகரத்தில் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிகளை நடத்த மாநாட்டு அரங்கம், கூட்ட அரங்கம், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியவையும் இந்த இந்த இடத்தில் இந்த திரைப்பட சிட்டியில் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பயிற்சி அளிக்கவும் வகுப்பறைகள், கலந்துரையாடல் பகுதியும் அமைக்கப்படும். இதை தவிர்த்து அருங்காட்சியகம், நிர்வாக கட்டிடம், முதலுதவி அறை, தகவல் மையம், பார்க்கிங் வசதி ஆகியவும் ஐநூறு கோடி ரூபாயில் குறிப்பாக நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கரில் இந்த திரைப்பட அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்க திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தீபா.